அய்யம்பேட்டை பகுதிகளுக்கு மின்தடை அறிவிப்பு. 24/09/2024 செவ்வாய்க்கிழமை அன்று அய்யம்பேட்டை துணை மின் நிலையம் பராமரிப்பு பணி நடைபெறுவதால் திருமஞ்சன வீதி, சூஃபி நகர், தக்வா நகர், பிஸ்மி நகர், கோவில் தேவராயம்பேட்டை, அக்கரையார் நகர், பார்வதிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை மின்சாரம் இருக்காது. மேலும் இது மாற்றத்திற்கு உட்பட்டது. இப்படிக்கு அய்யம்பேட்டை துணை மின் நிலையம். தகவல் சா.ஷேக் அப்துல்லா, சமூக ஆர்வலர்.